வணக்கம். ராசி பலன்கள் வாழ்வியல் சேனலுக்காக நான் நிற்கக்கூடிய இந்த இடம் லலிதா மஹால், மைசூர். மைசூர் மகாராஜா தான் இதையும் இருக்காரு. சாமுண்டீஸ்வரி ஆலயத்துக்கு போயிட்டு வரும்போது ராஜா ஓய்வெடுக்கக்கூடிய மாளிகை இது. இதை கர்நாடக அரசு ஹோட்டலுக்கு கொடுத்துருக்காங்க. அங்கேயுமே நிர்வாகமாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கட்டாயம் பாருங்க. இந்த அரண்மனையில் தான் போன்ற நிறைய திரைப்படங்கள், தமிழ் திரைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் உங்கள் உள்ள வீடியோவில் காட்டுறேன். மேலும் நீங்கள் மைசூர் வந்தீங்கன்னா இந்த மஹாலை கட்டாயம் வந்து பாருங்கள். நுழைவு கட்டணம் 300 ரூபா. உள்ள 5 ஸ்டார் ஹோட்டல் காஃபி கொடுக்காங்க, பிஸ்கட் கொடுக்காங்க. வந்து சாப்பிட்டு பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓடுது.
வணக்கம். ராசிபலன்கள் வாழ்வியல் சேனல். நான் நிற்கக்கூடிய மைசூர் லலிதா மஹால் என்று கூறப்படுகிறது. இது வந்து மைசூர் மகாராஜாவின் மற்றொரு அரண்மனை. ராஜா வந்து சாமுண்டி கோயில் வழிபடும்போது இங்கே வந்து தங்குவார். இது வந்து சாமுண்டி மலை, சாமுண்டி கோயிலுடைய மலையின் முகப்பு பகுதியிலே இருக்கு. இந்த மலை, இந்த மகாலை வந்து ஏகப்பட்ட திரைப்படங்கள், rajinikanth மற்றும் நிறைய நடிகர்கள் நடித்த படங்கள் இங்கே திரையாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முத்து படமும் இங்கே தான் தயாரிக்கப்பட்டது. இந்த மகாலை வந்து கட்டாயம் மைசூருக்கு வந்தீங்கன்னா பாருங்கள். இது வந்து இப்போது கர்நாடக அரசாங்கம் வந்து தனியாருக்கு கொடுத்துருக்காங்க, ஹோட்டல் நடத்துகிறாங்க. இந்த ஹோட்டல் வந்து 5 ஸ்டார் ஹோட்டல். இது வந்து மிக செழுமையான ஹோட்டலாக இந்தியாவில் போற்றப்படுகிறது. கட்டாயம் மைசூர் வரும்போது வந்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.